என்ன நம்ம ஒரு ஒரு அதிசயமான சவால் எதிர்கொண்டிருக்கிறது நீ நீ உன் திறமைகளை நிரூபிக்க வேண்டியிருக்கும் குறிப்பாக ஜோலிக்க போவதன் திறமையை அரங்கேற்ற வேண்டும் முதல் சுற்றில நீங்களும் நான் பாப்பட்ட வரைக்கணும் நிமிஷத்துல சிறந்த ஓவியத்தை உருவாக்கு போர்த்த இந்த அருமையான பொம்மையை பெறுவாரு சரி வரை ஆனால் வண்ணங்கள் இல்லாம ஸ்கிட்டல்ஸ் இனிப்புகளுடன் வாவ் இது பட்டிக் கொள்ளுங்கள் நீங்களே சுன்னீர்கள் எனவே நான் என் பிடித்து மிட்டாய் சுவைக்கு நேரமாகியுள்ளது நோம் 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 கண்டிஸ் கிடில் சென்ட் சென்றல் கண்கவரும் ஆப் அதர் சில்லி வைத்த உருவாக்குவதற்கே எண்டிக்கோன் ஜாஸ் இருக்கம் ஐ கிட்டே ஃபர் எவ்ரின் சானிக்கேன் ஷுடன் வின்ட்டு சின்சூறுலஸ் ஆஹ் சாவிஸ் அப்ட் டேக்கிங் இன் தி ஏர் இன் சிங்கரேஜ் ஐ வாஸ் சின்ன ஏரியா எனக்கு ஒரு பாலட் மட்டும் கொஞ்சம் தண்ணீர் வேணும் ரொம்ப நல்லது இப்போ எனக்கு பல வண்ணங்களின் பலி பலகை உள்ளது முடியாது ஜேன் வெல்ல நான் அனுமதிக்க முடியாது ஆனால் உன்னுடைய தேவைகள் தண்ணி மட்டுமே

Narki na kalakur and the two liver kal pukam perika. wasman was one was one pretty Na <laughs> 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 La and Dorin thus says, poor Martin. A Ade ஆண்டி மன்னிக்கவும் ஆனால் நீ உன் எல்லா குப்பைகளையுமே என்னிட எரிகிறாய் ஓ மன்னிக்கவும் ஜேன் நான் காட்சிப்படுத்தவே இல்லை பரவாயில்லை நீ என்ன செய்யறிய அவளுக்கு எனக்கு குற்றம் உணர்ச்சி இருந்தது இப்பதான் அவர் காலம் வந்துடுச்சு சரி நான் எதை தேர்வு செய்ய வேண்டும் ஐ கேவ் எவர் சீ யூ பட் அபஸ் இட்ஸ் டு லேட் மீனை காட்டு போல செய்து வைக்க முடியும் என்று நம்புகிறேன் ஆண்டி, நீ அருமையா பண்ற உன் மீன் ரொம்ப குழு இருந்து ஒற்றை என் வரைவிற்காக செய்வது சிறந்தது என்று நினைக்கிறேன் நான் எளிதில் எல்லாம் வெல்ல முடியும்

பார்ப்பரா உள்ளது எனக்கு மீன் பிடிக்காது தெரிய வேண்டியது நிச்சயம் எனக்கு ஒரு பிரணர் உண்டு மீன் கொண்டு சுவையான மதிய உணவு தயாரிக்கலாம் இது எப்படி பணியாற்றுகிறது இது எப்படி ஆன் செய்வது கண்டுபிடித்தவும் இருக்கும் பின் எல்லாமே அற்புதமாக இருக்கும் பரிசு கொஞ்சம் விசித்திரமாக இருப்பினும் செழுமையானது இந்த அழகான ஆடை உங்களை காத்திருக்கிறது நீ நான் கேக்குறேன் வரைவதற்கான நேரம் நேரம் ஓடுகிறது வாவ் நான் முன்னர் த்ரீ டி பேனை பயன்படுத்தி வரையவே இல்லை நானும் அதே ஆனால் அதை செய்ய முடியும் என்று நினைக்கிறேன் இது மிகவும் நன்றாக இருக்கிறேன் இந்த மூவர் வி பிரிண்டர் பேனா உண்மையிலும் எளிதானது அந்த கொஞ்சம் வித்தியாசமான யூசி உண்டு பசிக்க அந்த உடையின் சிபரிஃப்ளோட விஷயம் ஒன்று ஆடி பற்றி எனக்கு பொருட்படவில்லை நான் ஒரு கார் உருவாக்க விரும்புகிறேன் இது மிகவும் சீமானமாக இருக்கும் மற்றும் பார்க்கும்.

எப்படி மேக்கப் உடன் வரைப்பது அவை அனைத்தும் நான் இல்லை இது ஆட்ரஸ் சரி சுத்தம் பண்ண சோடி இல்ல என் வரைவு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஆன்ட்டி ஒரு சூப்பர் வரைவு செய்ய லிப்ஸ்டிக் கேடு நன்றி குரல் தேவை இந்த வேகத்தில் அவர்கள் எனக்கு மேலானவராக இருப்பார்கள் நான் என்ன செய்ய வேண்டும்? செய்டே கே பீடுது சால் என்ன சாமாய்ஸ்? ஏன்? ஹே! அதன்ன? ஓ இல்லை. மன்னிக்கவும். மற்றும் பாருங்கள். ஜெயின். நான் அப்படி செய்ய விரும்பவில்லை. உண்மையில் அது என்னால் நடந்தது. ஆமா. இப்போ என் ஓவியம் கெடுத்து போச்சு. ஹா ஹா. அதுக்கு தகுந்ததுதான். என் இன்பாரை வைக்கொண்டே இரு. நான் அதை உனக்கு கொடுப்பேன். கவலைப்படாது நான் உன் தாஜம் உருவாக்குகிறேன் ஆனால் காகித பதிப்பாக மட்டும் வரையவதற்கு ஏற்ற அளவுக்கு சிறந்தது இப்போ கொழுப்பான தாஜம் வரைய நேரம் இல்லை ஆனா நான் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் உள்ளன சிறிது கிளிட்டர் நல்ல செயல்படலாம் என்று நினைக்கிறேன் நான் ஒரு ஓரிகாமி செய்தேன் அது குழுமையா இருக்கே ரொம்ப அசல் ஆனா எனக்கு ஒரு சித்திரம் தேவைப்பட்டது என்னுடையதை போல சரியாக உள்ளது அது செம்மையா இருக்குது நல்லா சொன்ன பார்பி நாம் பார்த்த மிக சிறந்த கிரீடம் இது அதனால நீ அதிர்ச்சி அளிக்கிறதே நான் இப்ப உண்மையான ராஜகுமாரியாக இருக்கிறேன் அப்படி இல்ல இப்போ இளவரசரை தேட வேண்டியதுதான் மன்னிக்கவும் ஆமாம் இங்க இருக்கிறார் அது வேகமா சரியா அருமை இளவரசா என்னை உங்கள் ராஜ்யத்திற்கு அழைத்து செல்ல முடியுமா முடி வரும் மந்திரி அரசு ஐயோ நீ என்ன தெரிஞ்சுக்கிறியா ஜேன் நானும் உனக்காக ஒரு கிரீடம் வைத்திருக்கிறேன் அது தங்கம் கொண்டு செய்யப்படவில்லை ஆனால் அன்பால் செய்யப்பட்டுள்ளது இதோ உனக்காக சில புகைகள் மிகவும் நன்றி ஆண்டி வாங்க ஐஸ்கிரீம் வாங்கலாம் சரி போகலாம் கேக்கை எதனால் அலங்கரிப்பதை யோசிக்கிறேன் அற்புதம் நாம் அதை புகட்டிக் கொள்ளப் போகிறோம் ஓ இது எனக்கு தலை சுற்ற வைக்கிறது மிளகாய் இன்னும் மோசமாக்குகிறது நாடென்ன ஒரு முந்தார்மை மிளகாய் மலை முழுவதையும் எவ்வாறு சமாளிப்பது உங்களுக்கு சரியில்லை நான் இந்த கேக்கை அனுபவிக்க முடியாது பாருங்கள் எனது கேக் நீங்கள் எப்படித்தான் ஐஸ்கிரீமுடன் அலங்கரித்தாலும் அது நம்பிக்கை எட்டளவு ருசியாக இருக்கும் சரி அதை கையில் மேல் வைத்து ஒரு கிண்ணம் ஒவ்வொன்றாக இடுவோம் இல்லை அப்புறம் நான் குடித்துவிட்டேன் புறம் மேலே ஒரு ஐஸ்கிரீம் கோபுரம் திரை சக்தியை ஆன்சா சரி பாரு நான் ஒரு மேதை அதிசயம் நல்லது எனக்கு மகிழ்ச்சி கொடு ஏனெனில் நான் இதை அனுபவிக்க போகிறேன் ரொம்ப அற்புதமா தெரிகிற தயவு செய்ய நான் உண்மையிலே விரும்புறேன் முடியாது அதெல்லாம் மீடு உன் கதவுக்கு போ. ஹாயு. சாப்பிடுகிறேன். ஆ? அப்படியா? இல்ல. அப்ப சீக்ஷா கேளைكم. அந்த சீக்ஷா பயன்படுத்தப்படும். இதுக்கு இதுவும் உன் மீது ஊற்ற போகிற சாஸ் மட்டுமே. அது உண்மையாகவே ரொம்ப சுவையாக இருந்தது.

அடடே நான் கண்களை திறந்து வைத்தே அதை செய்ய வேண்டும் ஏனெனில் இப்போது வெள்ளரிக்காய் மயோனைசுடன் உணவை உட்கொள்ள போகிறேன் என்னால் அவ்வாறே செய்ய முடியுமா என்று பார்ப்போம் ஓ நீ இரண்டு தடவை அதிர்ஷ்டசாலியாயிருக்கிறாயே அதுவோ வெளியாக கூடாது அதை தொடாதே நான் கேகை நுடலாவால் அலங்கரிப்பேன் நான் மற்றொரு பக்கம் உள்ள ஓ இது மிகவும் அருவருப்பு ஊற்ற வேண்டும் இது மிகவும் அருவருப்பாக இருக்கிறது முதலில் நான் நுடெல்லாவை சாப்பிடுவேன் அதிசயமாக இருக்கிறது ஆஹோ இல்லையே அது கூட வெளியில் வரல அத பாருங்க அற்புதம் அது நகைச்சுவையாக இருந்தது என்னுடைய நுடெல்லா மாதிரி இல்லை உண்மையாகவே என் சிறிய கருவியை பயன்படுத்த போகிறேன் சில துளிகளில் கேக் எல்லாம் சாக்லேட்டை அடுக்கப்படும் ஆமா எல்லாவற்றிலுமே பொருத்துவோம் சாக்லேட் கனவு நண்பா அதற்கு மேலாக இல்லவே இல்லை இனி சோதடிக்க போகிறேன் ஓ இது துணிச்சலானது ஓ ஆ வாருங்கள் வேலை செய்யவும் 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 சீக்கிரம் சார் சாப்பிடலாமே இதை பொறிகிறேன் ஓ நீங்கள் என் முகத்தை வர்ணிக்கிறீர்கள் ஓ அது பற்றி செல்லலாம் நன்றி எப்போதும் இருந்து ஏதாவது ருசியானது சரி என்னுடைய கேக் ரெடி ஆகிவிட்டது கேட் உன் முன்னேற்றம் எப்படி இருக்கிறது நான் இதை உண்மையில் செய்ய விரும்பவில்லை நண்பா கேக்கை மேல் இந்த மேயோனேஸை ஊற்ற வேண்டியிருக்கும் போல எப்படி சாக்லேட் பார்கள் இடுங்கள் என்று கண்டுபிடிக்க வேண்டும் நாங்கள் இதை உண்மையாக செய்ய வேண்டும் மேயோனையை உரைக்கும் ரோலரை நான் பயன்படுத்தினால் விற்கும் வில்லை சரி, பார்க்கலாம் அருமா, இருக்கு இப்போ எனக்கு ஒரு எங்க, என்ன அது என்ன அது மாயோனிஸ் போல் தெரிகிறது டோனி, நீ ஓ, இல்லை ஓ...

நன்றி மிகவும் மீண்டும் அதிர்ஷ்டமானது கேட் மற்றும் காடன் கிட்டி ரசிக்கத்தக்கது நான் அதிர்ஷ்டசாலி என்றால் நன்றாக இருக்கும் ஓ மெழுகுவர்த்திகள் அதை நீங்கள் சாப்பிட முடியாது நீ கூறியபடியே செய்ய வேண்டியது அவசியம் ஒரு முறை நான் அருஷ்டசாலியர்கள் கடவுள் கியாண்ட் அல்வா இனிமைய அழுகுவர்த்திகள் அது சுவையாக இருக்கும் நீங்கள் சாதனமாக விளையாடலாம் பால்பாஷ் எனக்கு ஒரு மன்றும் நான் உண்மையான கடல் கேலையாளி நீங்கள் விளையாடுகின்றது சலித்தால் நீங்கள் எப்பொழுதும் குறிப்புகளை சாப்பிடலாம் ஓ ஆம் அது பெரிய கே ஆட்பாடு other binding mind required 791 or donley depths super py 0 mind matching bull cond or debug none. vq 5476 adina petrovic education

என்னுடைய கூட சுமார் தான் ஆனாலும் அது பெருசா இல்ல பெண்களே இந்த முறை நிச்சயமாக நமக்கு அதிர்ச்சியாக நடந்தது ஆனால் எல்லா தவறுகளிலும் கிட்டியே மிகவும் அதிர்ச்சியாக இருந்தால் சரி ஆனால் நீ சிஇஓ ஸ்பான்சையாவாக வேண்டும் ஏனெனில் உன்னிடம் சிறிய ஒன்று உள்ளது அதை முயற்சி செய்வோம் நான் வாந்தி எடுக்காது என்பதை நம்புகிறேன் இது இத்தனை ருசியா இருக்கும் என நினைக்கவில்லை எனக்கு உயிரடைவதாக வந்துள்ளது இது அருவருப்பாக உள்ளது என் வாயில் ஈ இருக்கிறது நீ என்ன சிரிக்கிறாய் ஓ அதுவே நான் பயப்படும் விஷயம் அந்த தேர் இழுத்தால் நன்றாக இருக்காது ஆனால் லாலிபாப் உண்மையாகவே ரொம்ப சுவையாக இருக்கிறது அதை விரைவாக உண்ண விரும்புகிறேன் அடடா ஓ நான் உள்ளே அமைத்து வைத்திருந்த அதிர்ச்சியை முற்றிலும் மறந்துவிட்டேன் என்று நினைக்கிறேன் இது ஒரு உண்மையான தேள் அவன் என்னை மூக்கில் குத்தி இருக்கிறான் ஓ இது வலிக்கிறது என் ஏழை மூக்கு பூங்களும் சிரிக்கிறார்கள் கேண்டி அதே விதி உன்னை காத்திருக்கிறது அந்த ஏன் எனக்கு அழுக்கினை ஏற்படுத்தாது இது வெறுப்பூட்டுவதுதான் மேலும் நீ சரிதான் சொன்ன லாலிபாப் உண்மையில் மிகவும் ருசியாக இருக்கிறது ஓ என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது ஹாலி அவள் சாப்பிடும்போதே நாம் விளையாடலாம் பாலி தூங்காமல் இரு எழுந்திரு நான் சொல்றேன் கேண்டி முடிவடைய போகுது நான் இதுக்காக இவ்வளவு நேரம் செலவிடுறதேன் இந்த லாலிபா விரைத்துட நிறைய நல்ல வழி இருக்கு அதை கவனமாக ஜாக்கிரதையா பண்ணு உங்களே நீங்க என்ன ரொம்ப சிறுக்க வேண்டாம் அஸ்து ரொம்ப அருமை பூரணமாக எனக்கும் கொஞ்சம் மீதமும் இருக்கு மீனை பற்றி என்ன நீ அதை மறந்துடுவா என நம்பினேன் அதை பற்றி அதனால் மட்டும் கோரமாக உள்ளது இதன் வாசனைக்கெட மெம்பர் ஸ்பெசிபிக் புவியா இது உயிரோடய இருக்கிறது மேலும் இது மிகவும் வழியாக இருக்கிறது மீன் உருவாக்கியது பல வேலையிலும் இல்லை இதுக்காக நான் இப்போதே அதை சாப்பிட போகிறேன் ஐயோ நான் கொஞ்சம் அவசரப்படுகிறேன் என்று நினைக்கிறேன் ஏனெனில் இது மிகவும் அருவருப்பானது நான் கிட்டத்தட்ட உமிழ்வு செய்தேனே நீ அதை முடிக்க வேண்டும் அதை வேகமாக செய்ய எப்படி என்று எனக்கு தெரியும் முடிஞ்சது அது அருவருப்பாக இருந்தது அது வலிக்கிறது அடுத்த முறை கவனமாக இருக்க முடியுமா ஆனா இந்த முறை நான் தான் முதலில் மூடிய திறக்கிறேன் சரி எனக்கு ட்விக்ஸ் உடனே நான் அதிர்ஷ்டக்குறைவாக இருந்தேன் பாருங்கள் ஆஹா பாருங்கள் நான் எவ்வளவு பெருதியானதாக பெற்றேன் அந்த காரணத்திற்காக என்னை ஈர்க்கிறது ஒரு சாக்லேட் பார் சாரா ஆனால் நீ முதலில் அதை சாப்பிட வேண்டியதுதான் மகிழ்ச்சியுடன் என் சாக்லேட் குறைந்தபட்சம் மிக சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன் கைகளால் அதை சாப்பிடுவது கடினம் என்பதால் நான் கயிறுகளை கொண்டு பரிசோதிக்கிறேன் முயற்சி செய்து பார்ப்போம் மிக சுவையாக உள்ளது இது உண்மையில் மிகவும் நல்லது அது விரைவாக தின்றுவிடும் நினைக்கிறேன் சரி இப்போது நானும் இந்த பெரிய சாக்லேட் பார் மிகவும் ருசிக்க வேண்டும் என்று மிகவும் விரும்புகிறேன் லீலா நீ காந்தி பேப்பைகளை எகிற்று கொண்டே இருக்கிறாயே அது நல்லதல்ல நான் அதை விரைவில் கடிக்க வேண்டும் இது நம்ப முடியாத அளவுக்கு சுவையாக உள்ளது நான் அனைத்தையும் ஒரே நேரத்தில் சாப்பிட வேண்டும் நாளைக்கு பொருள் எங்களுக்கு சாக்லேட் நீ சுவையான சாக்லேட் அது ஒரு கெட்ட விஷயமா நான் களைப்பாக இருக்கிறேன் முடியாது உங்களுடைய பிரச்சனை முடிக்க வேண்டும் நான் வந்து சொல்கிறேன் ஒரு பொருளை மிகவும் சீக்கிரமாக எப்படி சாப்பிட வேண்டும் என்பதற்கான ஒரு வழியை நான் அறிவேன் அது செய்யவில்லை இது செய்து எனக்கு உதவி தேவை என்னுடைய கழுத்து பற்றி என்ன கவலைப்படாதே உனக்கு நல்லாக தான் பொருந்துகிறது சரி இப்போது எனக்கு சாக்லேட் சாப்பிடுவதற்கான நேரம் ஆனால் முதலில் லைலாவை வஞ்சிக்க இதை பயன்படுத்த வேண்டும் நான் காட்சியாக பள்ளி இருந்தாலும் அம்பையரை போல இருக்கிறேனா என்று ஆச்சரியமாக இருக்கிறேன் ஏன் இந்த பொருட்கள் வட்டமாக இருக்கின்றன

ஆனால் நான் பாலிக்கு முதலின்மேயை கொடுக்க ஒப்புக்கொண்டேன் ஆம் ஏனெனில் நான் மிகவும் பசித்திருக்கிறேன் சுவையாக இருக்கிறது ஒரு சுவராசியமான மற்றும் இனிமையான தர்பூஷணி விதைகளை எங்கே வைக்க வேண்டும் நான் நினைக்கலாம் லாலா ஓதவிகர்மகம் அகிரே வாவ் ஃாலி one விதைகள் எனது தர்பூஷணிக்காயின் ஓட்டையை குத்திவிட்டது இப்போது எனக்கு தெரியும் எனது தர்பூசணிக்காயின் உள்ளே நிறைய நிறமாலியான கன்றிகள் உள்ளன மேலும் அந்த இனிப்பு பொழுதுகள் மிகவும் ருசியாக இருக்கிறது ஏன் காத்திருக்க வேண்டும் நீ அனைத்து இனிப்புகளையும் உடனடியாக சாப்பிட வேண்டும் ருசி ஏதோ ஒன்று இந்த தர்பூசணியின் தோல் இதன் உள்ளே உள்ளதை போலவே ருசியானது என்று சொல்கிறது இது உண்மையானது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன் நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி

தர்பூசணிக்காய் வளர்ந்து விட்டது இப்போது இதை பறிக்க எல்லாம் தயார் வாருங்கள் இறுதியாக நான் ஒரு புதிய இனிப்பான மற்றும் சதை பற்றான தர்பூசணிக்காயை பெறுவேன் அடைகிறேன் சாரா நீ ஜோம் நகைச்சுவையா இருக்கிறாய் ஆகவே